தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளித் தந்த 8ஆம் திருமுறையிலிருந்து திருவார்த்தை. திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதி குணமாக நல்கும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவாரம்பிரானவாரே. மாலயன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் கோல மணி அணி மாடம் நீடு குலாவும் இடவை மட நல்லாட்கு சீல மிக கருணை அளிக்கும் திறம் அறிவாரம்பிரானவரே. அணிமுடி ஆதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அறு சமயம் பணிவகை செய்து படவனெறி பாரொடு விண்ணும் பரவியேத்த பிணிகெட நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண் பாலுகந்து மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவாரம்பிரானவாரே. வேடுருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமயேறி ஐயன் பெருந்துறை ஆதி அந்நாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரெம்பிரானவாரே.
வந்திமையோர்கள் வணங்கியேத்த மாகருணை கடலாய் அடியார் வந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அந்நாள் உந்து திரைக்கடலை கடந்தன்று ஓங்குமதில் இலங்கை அதனில் பந்தனை மெய்விரலாட்கருளும் பரிசறிவாரெம்பிரானவாரே. வேவ திரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் கடி நாய்கள் சூழ ஏவர் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் வியங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பறிவாரம்பிரானவாரே. நாதம் உடையதொர் நற்கமல போதினில் நன்னிய நல்நுதலார் ஓதி பணிந்தலர் தூவியேத்த ஒளிவளர் சோதியும் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி வேதம் கெடுத்து அருள் செய் பெருமை அறிய வல்லாரெம்பிரானவாரே. பூவலர் கொன்றை அம்மாலை மார்பன் போருயிர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை தங்கன் வன்பொழில் சூழ்த்தன் பெருந்துறைக்கோன் ஏதில் பெரும்புகழ் எங்களீசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கைய தோள் புணரும் உருவறிவாரெம்பிரானவாரே. தூவெள்ளை நீரணியும் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவதொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆழி அன்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவாரம்பிரானவாரே.
அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க் அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இகபரம் ஆயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து வண் சாத்தினொடும் சதுரன் பெருந்துறை ஆழியன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானாவாரே. மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானாவாரே. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம்.